அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Banu's recipes. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். மீன் குழம்பு நம்ம தேங்காய் பால் சேர்த்து இந்த மாதிரி டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். ஒரு பாத்திரத்தை வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கடுகு வெந்தயம் சேர்த்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். ஒரு மூணு பழுத்த தக்காளி எடுத்து அதை கட் பண்ணி அதையும் இதோட சேர்த்துடலாம். இப்போ இந்த தக்காளி வெங்காயம் மசியறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுறலாம். இப்போ அதை ஒரு மூடி வச்சு நல்லா வதங்குற வரைக்கும் ரெண்டு நிமிஷம் வச்சுட்டு இப்போ ஒரு எலுமிச்சம்பழ சைஸ் அளவு புளி ஊற போட்டிருக்கேன். ஒரு அரை மூடி தேங்காய் நல்லா திக்கான பால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வெங்காயம் தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ இதுக்கு தேவையான மீன் குழம்புக்கு தேவையான மசாலாவெல்லாம் இதோட சேர்த்துடலாம். ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். இந்த மசாலா எல்லாமே நல்லா எண்ணெயில் ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளியை இதோட சேர்த்துடலாம். இப்போ நம்ம புளி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மூடி வச்சு நல்லா கொதிக்க வைக்கணும். இதுக்கு நான் வந்து வஞ்சிர மீன் துண்டு, தலை, கொஞ்சம் சால மீன் இது எடுத்திருக்கேன் இந்த குழம்புக்கு. இப்போ அஞ்சு நிமிஷம் நல்லா குழம்பு கொதிச்சு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம தேங்காய் பாலை இதோடு சேர்த்துடலாம். தேங்காய் பால் சேர்த்த உடனேயே நம்ம சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மீனையும் இதோடு சேர்த்துடணும். மீனும் தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. இப்போ இது எல்லாம் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் கொதிக்க வைக்கணும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சிடலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் நல்லா கொதித்து குழம்பும் நல்லா திக்காயிருச்சு. இப்போ இதை நம்ம அப்படியே ஒரு மூடி வச்சு மூடிட்டு ஒரு மூணு நிமிஷம், மூணுலேருந்து நாலு நிமிஷம் அப்படியே சிம்மிலேயே வேக வச்சு எடுத்துக்கணும்.
இப்போ இந்த மீனுக்கு இந்த குழம்புக்கு ஒரு சைட் டிஷ் வந்து இதை வஞ்சர மீன் துண்டில் மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு இது மட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அரை மணி நேரம் கழித்து இதையும் பொரிச்சிடலாம். இப்போ நம்ம மீன் வச்சு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு சிம்மில் வச்சு. இப்போது சூப்பரான டேஸ்டியான தேங்காய் பால் மீன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு இந்த மீன் குழம்புக்கு சைட் டிஷ்ஷாக நம்ம மீனும் பொரிச்சாச்சு. ரெண்டுமே நீங்களும் பிடிச்சிருந்தா செஞ்சு பாருங்கள். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for watch.